இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் செம்மறி மற்றும் வெள்ளாடுகளில் குடற்புழு நீக்க மருந்துகளுக்கான எதிர்ப்பு திறன் மற்றும் மேலாண்மை முறைகள் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவ கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை ஒட்டுண்ணியியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் K. அருணாச்சலம் அவர்கள் தரும் தகவல்கள்.
வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடு வளர்ப்போர் வந்துட்டு சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா அந்த பேதி என்று சொல்வார்கள். பேதி என்று சொன்னால் அதாவது ஆடுகளில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வயிற்று கழிச்சல் போய்க்கொண்டே இருக்கும். ஸோ இந்த கழிச்சல் எதனால் வரக்கூடியது என்று மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகள் வந்து மிக முக்கியமாக இந்த உருண்டை புழு என்று சொல்லுவோம். அதாவது ஆடுகளில் இருக்கக்கூடிய அசையூன் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அதை பால் வயிறு என்று சொல்வார்கள். ஸோ இந்த பால் வயிறில் இருக்கக்கூடிய வந்து மிக முக்கியமான ஒரு குடற்புழு இருக்கிறது. அதாவது தமிழில் வந்து கொக்கி புழு என்று சொல்வார்கள், உருண்டை புழு என்று சொல்வார்கள், வயிற்றுப்புழு என்று சொல்வார்கள். அதனுடைய அறிவியல் பெயர் பார்த்திங்கன்னா ஹெமாங்கஸ் கண்டாட்டஸ் என்று சொல்வார்கள். ஸோ இந்த வகையான புழுக்கள் வந்து பார்த்திங்கனாக்கா மிக அதிக அளவிலான எண்ணிக்கையில் ஆடுகளுடைய அசையூன் வயிற்று பகுதியில் இருப்ப பால் வயிறு என்று சொல்லாதில் இருப்பதன் காரணமாக மிக முக்கியமாக இந்த புழுக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ரத்தத்தை உறிஞ்சி கொண்டே தன்னுடைய வாழ்க்கை சுழற்சியை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கும். ஸோ இவ்வாறு இந்த கொக்கி புழுக்கள் வந்துட்டு அதிக அளவில் அந்த பால் வயிற்றில் தங்கி ரத்தத்தை உறிஞ்சி கொண்டே இருப்பதால் குறிப்பாக ஒரு 100 புழுக்கள் இருக்கும் பொழுது அது தினந்தோறும் ஒரு 2 to 3 milli அளவில் அந்த ரத்தத்தை உறிஞ்சி கொண்டே இருக்கும். ஸோ இந்த ரத்தத்தை உறிஞ்சி கொண்டு இருப்பதால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக முக்கியமாக தாடை வீக்கம் ஏற்படும், வயிற்று கழிச்சல் ஏற்படும். அதே போல் அது எந்த அளவுக்கு தீவனம் எடுத்துக்கொண்டே இருந்தாலும் அந்த தீவனத்தை வந்து உடல் எடை உற்பத்தி திறனாக மாற்றும் சக்தியானது இழந்து தொடர்ச்சியாக அந்த ஆடுகள் வந்து அப்படியே எலும்பு தோலுமாக மெலிந்து கொண்டே இருக்கும். அதே போல் ஆடுகள் பார்த்திங்கனாக்கா வயிறு வந்து வீங்கி கொண்டிருக்கும். மிக முக்கியமாக தாடை வீக்கம் என்று சொல்வார்கள். தாடை வீக்கம்னா அந்த தாடைக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாட்டிலில் தண்ணி எப்படி இருக்கோ அதே போல் வந்து தொங்கிக் கொண்டே இருக்கும். அதே போல் வந்து இந்த கண்ணை வந்து நம்ம பிதுக்கி பார்த்தோம்னாக்கா அதாவது ஜவ்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மிக வெளிரிய நிறத்தில் இருக்கும். நல்ல ஆரோக்கியமான ஆடுகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிவப்பாக இருக்கும். இந்த வகையான கொக்கி புழுக்கள் பாதிக்கப்பட்ட ஆடுகள் பார்த்தீங்கன்னாக்கா வெளிரிய நிறத்தில் இருக்கும். ஸோ இந்த வெளிரிய நிறத்தில் இருந்தாலே அந்த ஆடுகளுக்கு மிக முக்கியமாக அனீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகை நோயானது அதிக அளவில் இருக்கும். ஸோ இந்த இரத்த சோகை நோய் இருப்பதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா சரியான அளவு தீவனம் எடுக்காதனால் ஆடுகள் வந்து இனப்பெருக்க திறனானது குறைந்து ஆடுகளில் வந்து குட்டி போடும் திறனானது குறைந்து போய்விடும். குறிப்பாக செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடு வளர்ப்பவர்களுக்கும் அதாவது பார்த்திங்கன்னா 2 ஆண்டுகளில் 3 முறை ஆடுகள் குட்டி போட வேண்டும். ஸோ இது வந்து கொக்கி புழுக்கள் அதிகமாக இருக்கிறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குட்டி போடக்கூடிய திறனானது குறைந்து அதாவது கால்நடை பண்ணையாளர்கள் மிக அதிகமான பொருளாதார இழப்பினை ஏற்படுத்து. எவ்வாறு பொருளாதார இழப்பினை ஏற்படுத்துனா, ஸோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆடுகள் எடுக்கக்கூடிய தீவனம் வந்து குறைஞ்சி போய் சரியான முறையில் பார்த்தீங்கன்னாக்கா உடல் எடை உற்பத்தி திறன் அதிகமாக உற்பத்தி ஆகாது. ஸோ இதனால் வந்து இறைச்சி ஆனது அதிக அளவில் உற்பத்தி ஆகாது. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செம்மறி ஆடுகளை கிடாக்களுக்கு இது மாதிரியான பிரச்சனை ஏற்படும். இதே போல் பெட்டை ஆடுகள் எடுத்துக்கொண்டோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அதாவது இந்த புழுக்கள் அதிக நிலையில் இருப்பதனால கண்டிப்பாக இனப்பெருக்க திறன் குறைந்து குட்டி போடும் திறனானது குறைந்து வரும். அதாவது 2 வருடங்களுக்கு 3 முறை குட்டி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் 2 வருடங்களுக்கு ஒரு முறை அல்லது 2 முறை மட்டுமே குட்டி கிடைக்கும். இதனால் தான் வந்து நம்ம கால்நடை பண்ணையாளர்கள் மிக அதிக அளவில் பொருளாதார இழப்பு ஏற்படுகின்றது. இதே போல் இந்த செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடு பார்த்தா அதிக அளவிலான வந்து குடற்புழுக்கள் தாக்குகின்றன. பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சிறுகுடல் பகுதி, பெருங்குடல் பகுதி, பால் வயிற்று பகுதி, அதே போல் வந்து இனப்பெருக்க உறுப்புகள், சுவாச மண்டல உறுப்புகள், இதுபோல் பல வகையான உடலின் உள்ளுறுப்புகளை தாக்கி இந்த குடற்புழுக்களானது அதிக அளவில் பெருகிய சேதத்தை உண்டு பண்ணுகிறது. பல வகையான குடற்புழுக்கள் வந்து ஆடுகளை தாக்கினாலும் பொதுவாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மிக முக்கியமாக ஆடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா வயிற்று கழிச்சல், இரண்டாவது வந்து தீவனமின்மை, உடல் எடை குறைவு, சோர்வு. அதே போல் மந்தைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆடுகள் இருந்தாலும் அந்த முக்கியமாக அதாவது வந்து இந்த குடற்புழு தாக்கப்பட்ட ஆடுகள் பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் சோர்ந்து காணப்படும். அப்படியே அப்படியே தலையை தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். தலையை நிமிர்ந்து அது நடக்காது. ஸோ இந்த ஆடுகளை வந்து நம்ம பார்த்தாலே உடனடியாக கண்டுபிடிச்சிடலாம், ஏதோ அந்த ஆட்டுக்கு வந்து குடற்புழுக்கள் தாக்கம் இருக்கிறது அல்லது ஏதோ வேறு வகையான அதாவது வைரஸ் கிருமிகள், பாக்டீரியா என்ற நோய் தொற்று கிருமிகளானது அந்த உடலின் உள்ளுறுப்புகளை பாதித்து சுவாச மண்டலத்தை பாதிப்பதன் காரணமாகத்தான் அந்த ஆடுகள் சரியாக நடக்க முடியாமல் தன்னுடைய தலையை தொங்க போட்டுக்கொண்டே மந்தைகளில் மற்ற ஆடுகளுடன் சென்று கொண்டே இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஆடுகளை வந்து அதே போல் ஆடுகளுடைய பின்பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வயிற்றுக்கழிச்சல் ஏற்பட்டு அதனுடைய வால் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாணம் அப்படியே அது நனைந்து சாணங்கள் வந்து வலிந்து கொண்டே இருக்கும். அதே போல் அந்த தொடை பகுதியிலும் பார்த்தோம்னாக்கா அந்த சாணம் வந்து வலிந்து கொண்டே இருக்கும். இதை வைத்தே நாம் கண்டுபிடித்து விடலாம். அந்த மிக முக்கியமாக அந்த வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்று குடல் பகுதியில் வந்து குடற்புழுக்கள் இருக்கிறது என்று எளிதில் பண்ணையாளர்கள், அதாவது நம்ம மாட்டாஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போகாமே அந்த கால்நடைகள் சிறிய ஆட்டுக்குட்டிகளுக்காக சரி பெரிய ஆடுகளுக்காகவும் சரி நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா வந்து குடற்புழுக்களினுடைய தாக்கம் இருக்கிறது என்று கண்டுபிடித்து விடலாம். அதாவது ஆட்டு மந்தையில் இருக்கக்கூடிய எத்தனை ஆடுகளிலும் நம்ம எளிதில் எவ்வாறு கண்டுபிடிப்பது என்று சொன்னால், ஸோ இந்த நான் குறிப்பிட்ட எளிய முறைகளை பயன்படுத்திய அந்த ஆடுகளுக்கு வயிற்று கழிச்சல் இருக்கிறதா அல்லது அந்த வால் பகுதியில் வந்து சாணம் வலிந்து கொண்டிருக்கிறதா, தொடை பகுதியில் சாணம் வலிந்து கொண்டிருக்கிறதா, அந்த தாடை பகுதியில் வந்து தாடை வீக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா அல்லது கண்களின் விழிப்பகுதியை பிதுக்கி பார்த்தால் வெளிரிய நிறத்தில் இருந்தால் அது வந்து மிக முக்கியமாக ஆடுகளில் மிக அதிக புழுக்களுடைய தாக்கம் இருக்கிறது என்று கண்டுபிடித்து வரலாம். ஸோ இந்த வகையான தாக்கத்தை எவ்வாறு நாம் கண்டுபிடிப்பது என்று சொன்னோம் என்றால், மிக முக்கியமாக ஆடுகள், அதாவது சாணத்தினையோ அல்லது வயிற்றுக்கழிச்சல் போன உடனே அந்த சாணத்தினையோ நம்ம எடுத்துக்கொண்டு கால்நடை மருத்துவக் கல்லூரியிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய வந்து மாட்டாஸ்பத்திரியில் கொண்டு போய் டாக்டரிடம் காண்பித்தோம் என்றால் அவர் வந்து நுண்ணோக்கியின் மூலமாக கண்டுபிடித்து அந்த புழுக்களின் தாக்கம் இருக்கிறதா என்று கண்டுபிடித்து விடுவார்கள். அதாவது சாண பரிசோதனை செய்வதன் மூலம் எந்த வகையான குடற்புழுக்கள், அதாவது பொதுவாக சொல்லாமல் என்ன வகையான புழுக்கள் அந்த ஆடுகளை பாதித்திருக்கிறது என்று நாம் எளிதில் கண்டுபிடித்து விடலாம். அதாவது ஒவ்வொரு குடற்புழுக்கள் இடுகின்ற முட்டைகளுக்கும் வெவ்வேறு வகையான உருவ அமைப்புகள் இருக்கின்றது. ஸோ அந்த உருவ அமைப்புகளை நம்ம வைத்து எந்த வகையான புழுக்கள் ஆடுகளின் குடற்பகுதியில் இருக்கிறது என்று நாம் எளிதில் கண்டுபிடித்து விடலாம். சாணத்தை பரிசோதனை செய்துவிட்டு என்ன வகையான புழுக்கள் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்றால் போல் நம்ம மருந்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குடற்புழுக்கள் கொல்லிகளுக்கு எதிராக எதிர்ப்பு திறன் உருவாகாமல் நம்மால் பார்த்து கொள்ள முடியும். ஸோ ஒரு முறை தவறாக மருந்து கொடுத்துறோம், இன்றைக்கி ஒரு மருந்து கொடுத்துறோம், அந்த பண்ணையாளர்களுக்கு வந்து அந்த வயிற்று கழிச்சல் நிற்கவில்லை என்று சொல்லி உடனடியாக அந்த சாணத்தையோ அல்லது ஆட்டினையோ எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய வேறொரு கால்நடை மருத்துவமனைக்கு சென்று விடுவார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் பரிசோதனை செய்துவிட்டு வேறு ஒரு வகையான மருந்தினை கொடுப்பார். ஸோ அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தின் இடையிலோ அல்லது 4 நாட்கள் 3 நாட்களுக்கு இடையிலோ வெவ்வேறு வகையான மருந்தினை அந்த ஆட்டினுடைய குடலுக்குள் செல்வதன் மூலமாக குடற்புழு கொல்லிகளுக்கு எதிரான எதிர்ப்பு திறன் உருவாகிவிடும். இதுதான் மிக மிக முக்கியமான நம்ம தடுக்க வேண்டியது. அதற்காகத்தான் நம்ம வந்து பரிசோதனை செய்து என்ன வகையான மருந்து கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டு செம்மறி ஆடுகளுக்கோ வெள்ளாடுகளுக்கோ மருந்தினை கொடுக்க வேண்டும். ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஃபென்பெண்டசோல் என்று சொல்லுகின்ற மருந்தினை 5 முதல் 7.5 மில்லிகிராம், ஒரு கிலோ உடல் எடைக்கு 5 முதல் 7.5 மில்லிகிராம் என்ற உடல் எடையில் கொடுக்க வேண்டும். இந்த உடல் எடையில் கொடுக்க வேண்டும் மிக மிக முக்கியமானது. நம்ம ஆடுகளுக்கு 5 to 7.5 milligram என்று சொல்கிறோம். தேவையில்லாமல் 10 மில்லிகிராம் அல்லது 20 மில்லிகிராம் இந்த அளவில் கொடுப்பதன் காரணமாக நாமாகவே நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆடுகளுடைய உடலில் வந்து குடற்புழு கொல்லிகளுக்கு எதிரான எதிர்ப்பு திறனை உருவாக்கி விடுவோம். அதற்காக தான் எப்பொழுதும் மருத்துவருடன் ஆலோசனை படி எந்த வகையில் எத்தனை அளவு மருந்தினை கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டு மட்டுமே மருந்தினை கொடுக்க வேண்டும். இரண்டாவது வந்து தேவையில்லாமல் நாம் வேறொரு ஏதோ ஒரு மருந்தினை வந்து கொடுக்க வேண்டும் காரணத்திற்காக அந்த குடற்புழு கொல்லி மருந்து அந்த குடற்புழு கொல்லியை கட்டுப்படுத்தாத, அது கொல்லாத தேவையில்லாத இந்த மருந்தினை கொடுப்பதன் மூலமாகவும் நம்ம குடற்புழு கொல்லிகளுக்கு எதிரான எதிர்ப்பு திறனை உருவாக்கி விடுகிறோம். இது வந்து மிக மிக முக்கியமாக நாம் செய்கின்ற அடுத்த தவறாகும். மூன்றாவது என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அளவிற்கு அதிகமாகவோ அளவிற்கு குறைவாகவோ இந்த குடற்புழு கொல்லிகளை மருந்துகளை கொடுக்கும் பொழுது நம்ம எதிர்ப்பு திறனை வந்து ஆடுகளில் உருவாக்கி விடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதும் வந்து குடற்புழு கொல்லி மருந்து கொடுக்கும் முன்பாக ஆட்டிற்கு வந்து ஒரு 7 முதல் 10 மணி நேரம் வந்து எந்த விதமான தீவனத்தை, அதாவது இன்று இரவு ஒரு 7 மணிக்கு தீவனம் கொடுத்து விட்டோம் என்றால் அடுத்த நாள் காலையில் வந்து வெறும் வயிற்றில் மட்டுமே அந்த மருந்தினை கொடுக்க வேண்டும். ஸோ எதற்காக இதை சொல்கிறேன்னா, அப்பொழுதுதான் ஆடுகளில் வந்து அந்த மருந்தானது வீரியமிக்கதாக செயல்பட்டு குடற்புழுக்களை எளிதில் அழித்துவிடும். அதே போல் குடற்புழு கொல்லி மருந்தினை கொடுத்தவுடன் நீங்கள் உடனடியாக பசுந்தீவனத்தை அந்த ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா பசுந்தீவனத்தை கொடுப்பதன் மூலமாக தண்ணீர் சத்து அதிகமாக இருப்பதால் ஆடுகளில் வந்து வயிற்றுக்கழிச்சல் ஏற்படுவதனால் அந்த குடற்புழு கொல்லி மருந்தானது மிக எளிதில் வெளியே தள்ளப்பட்டுவிடும். ஸோ இதன் மூலமாகவும் திருப்பி உடனடியாக அடுத்த வாரமே நம்ம கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால் குடற்புழு கொல்லிகளுக்கான எதிர்ப்பு திறனை உருவாக்கி விடுகிறோம். அதே போல் இதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம குடற்புழு கொல்லி மருந்தை கொடுத்தவுடன் நீங்கள் வந்து நார்சத்து மிகுந்த, அதாவது உலர் தீவனத்தை ஆடுகளுக்கு அதிகமாக கொடுக்க வேண்டும். அதே போல் குடற்புழு கொல்லி மருந்து கொடுத்த உடனே உடனடியாக நம்ம ஆடுகளை மேய்ச்சல் நிலங்களில் அனுப்பக்கூடாது. குறைந்தது ஒரு 2-3 மணி நேரமாக நம்ம ஆடுகளை வந்து பட்டியிலே அடைத்துவிட்டு பிறகு மட்டுமே நமக்கு ஆடுகளை வந்து மேய்ச்சலுக்கு விட வேண்டும். அதே போல் நம்ம வந்துட்டு அந்த வெள்ளாடுகளுக்கோ செம்மறி ஆடுகளுக்கோ குடற்புழு நீக்க மருந்து கொடுக்கும் பொழுது நம்ம நேரடியாக, அதாவது கடவாய் பகுதியில் கொடுக்காமல் நேரடியாக நாக்கினுடைய மேற்பகுதியில் கொடுப்பதன் மூலமாக நம்ம இந்த எதிர்ப்பு திறன் உருவாகாமல் கட்டுப்படுத்தி விடலாம். அதே போல் இந்த செம்மறி ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய மருந்தின் அளவை போல் 2 மடங்கானது வெள்ளாடுகளுக்கு அதிகமாக கொடுக்கணும். சொல்லப்போனால் இந்த ஃபென்பெண்டசோல் சொல்கிற இந்த மருந்தினை 10 மில்லிகிராம் என்ற அளவில் கொடுக்கும் பொழுது வெள்ளாடுகளுக்கு 20 மில்லிகிராம் என்ற அளவில் கொடுக்க வேண்டும். இந்த லெவாமிசோல் என்று சொல்கின்ற மருந்தினை 1.5, அதாவது 7 மில்லிகிராம் என்று கொடுக்க வேண்டிய அளவினை வெள்ளாடுகளுக்கு கொடுக்கும்பொழுது 1.5 மடங்கு கூட்டி கொடுக்க வேண்டும். ஸோ இவ்வாறு செய்வதன் மூலமாக நம்ம அந்த குடற்புழு கொல்லிகளுக்கு எதிராக எதிர்ப்பு திறன் உருவாகாமல் நம்ம பார்த்து கொள்ள முடியும். இப்பொழுது இந்த குடற்புழு கொல்லி மருந்துகளை பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழைக்காலம் முடிந்த பின்போ அல்லது மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாகவோ நம்ம மருந்தினை கொடுக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னாக்கா, என்ன எமாங்கஸ் கண்டாட்டர் என்ற சொல்லக்கூடிய புழுக்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மூன்றாம் நிலை இளம் புழுக்கள் மட்டுமே வந்து அதாவது வந்து வீரியமிக்க புழுக்களாக வந்து செயல்படும். இந்த வீரியமிக்க புழுக்கள் வந்து இடக்கூடிய முட்டைகள், அதாவது குடற்புழுக்களில் தங்கியிருக்கக்கூடிய முதிர்ந்த புழுக்கள் இடக்கூடிய முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா சாணத்தின் வழியாக வெளியில் வந்து ஒரு வாரத்தில், அதாவது 7 நாட்களில் வந்து அதாவது முட்டையிலிருந்து குஞ்சுகள், இளங்குஞ்சுகள் வெளியில் வந்து அதாவது நோய் பாதிப்பினை உருவாக்கக்கூடிய புழுக்களாக வளர்ந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மேய்ச்சல் நிலங்களுக்கு செல்லக்கூடிய புல் பூண்டுகளில் நுனிப்பகுதியில் வந்து படிந்து காணப்படும். ஸோ இவ்வகையான புல் பூண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழைக்காலம் முடிந்த பிறகு அதிக அளவில் காணப்படுவதால் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா மழைக்காலம் முடிந்த உடனடியாக ஆடுகளுக்கு மேய்ச்சல்களுக்கு சென்று அந்த வந்து அந்த இளம்புழுக்களை தீவனத்தோடு சாப்பிட்டு வந்து இளம்புழுக்கள் உடனடியாக முதிர்ந்த புழுக்களாக வெளியே வந்துவிடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணாக்கா அந்த மழைக்காலம் முடிந்த உடனடியாக இந்த சரியான அளவில் அந்த குடற்புழு கொல்லி மருந்துகளை செம்மறி ஆடுகளுக்கோ வெள்ளாடுகளுக்கோ கொடுக்க வேண்டும்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் K. அருணாச்சலம் அவர்களை 0944394348 3 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.